நல்லா பறந்துட்டு இருக்க ஒரு விமானம் திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட கண்ட்ரோலை இழந்து வெடிக்க ஆரம்பிக்குது. அந்த விமானத்துல பயணம் பண்ண எல்லாருமே இறந்து போயிட்டாங்க. ஆனா ஒரே ஒரு பொண்ணு மட்டும் ஒரு காட்டுக்குள்ள மாட்டிக்கிட்டா. கடைசியில அந்த பொண்ணு தப்பிச்சாலே இல்லையா? கதை கிடையாது இது. 2003 ரிலீஸ் ஆன the one அப்படின்ற ஒரு உண்மை சம்பவத்தின் அடிப்படை எடுத்து வச்ச ஒரு படம். இந்த படத்தோட முழு கதை கேட்கறதுக்கு முன்னாடி முதவாட்டி நம்ம சேனலை பாக்குற நண்பர்கள் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை கொடுத்துட்டு கடைசி வரைக்கும் பார்த்துட்டு இந்த சேனல் பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. டெலிகிராம்ல ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கிங்க. வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போயிடலாம். இந்த கதையோட ஆரம்பத்திலேயே ஒரு பொண்ணு ரொம்ப டென்ஷனா ஒரு ஏர்போர்ட்ல நின்னுட்டு இருக்காங்க. இவங்க தான் நம்ம படத்தோட ஹீரோயின். ஹீரோயின் எதுக்கு டென்ஷனா நின்னுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டா, இவங்க போக வேண்டிய அந்த விமானம் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் இந்த ஏர்போர்ட்டுக்கு வரல. அதனால ரொம்ப கோவத்தோட நின்னுட்டு இருக்காங்க. அப்படி நின்னுட்டு இருக்கும் போது அந்த இடத்துக்கு ஒரு பைலட் வராரு. ஹீரோயினை பார்த்ததும், மேடம் நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க, வேணும்னா என்னோட பிளைட்ல வாங்க, உங்களுக்கு இந்த உலகத்தையே நான் சுத்தி காட்டுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி கூப்பிடுறாரு. அதுக்கு ஹீரோயினும், நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போது எனக்கு ஒரு அழகான கனவு வரும். அந்த கனவுல பொங்கலை மாதிரி ஒரு விமானி என்ன பண்ணுவாரு, வா இந்த உலகத்தை சுத்தி காட்டுறேன் அப்படின்ட்டு என்ன கூட்டிட்டு போவாரு. நானும் அவரு கூட இந்த உலகத்தை ரசிச்சு சுத்தி பார்த்துட்டு இருப்பேன். என்ன என்னால இப்போதைக்கு உங்க கூட வர முடியாது, அப்படி நான் வந்தா என் கணவர் விட மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி நின்னுட்டு இருக்க அவங்க கணவரை அறிமுகப்படுத்துறாங்க. அதை பார்த்துமே அந்த விமானிக்கு வந்து பார்த்தோன்னா செம்ம நோஸ் கட்டா போயிட்டு, என்னடா அந்த பொண்ணு இப்படி பேசி விட்டுட்டா, சரி இந்த இடத்த விட்டு போவோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு உடனே அந்த இடத்த விட்டு கிளம்புறாரு. அவர் போன கொஞ்ச நேரத்திலே இவங்க கிளம்ப வேண்டிய அந்த பிளைட் வந்து பாத்தீங்கன்னா 4 மணி நேரம் கழிச்சு இந்த ஏர்போர்ட்டுக்குள்ள போறது. அடுத்ததா ஒருத்தர் ஒருத்தரா அந்த விமானத்துக்குள்ள ஏறிட்டு இருக்கும் போது ஹீரோனுக்கு பின்னாடி இருக்கிற ஒருத்தர் ரொம்ப நாள் கழிச்சு தன்னோட குடும்பத்தை பாக்குறதுக்காக இந்த நாட்டை விட்டு போறாராம். பல வருஷமா இங்க தான் வேலை பார்த்துட்டு இருக்கேன், இதுக்கு மேல வேலை பார்க்கறது எனக்கு விருப்பம் இல்ல, பொண்டாட்டி புள்ள சொந்த பந்தத்தை பாக்குறதுக்காக கிளம்பிட்டு இருக்கேன், இதுதான் என்னோட குடும்பம் அப்படின்ற எல்லாத்தையுமே ஹீரோயின் கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கிறாரு. இப்ப அந்த கண்ட்ரோல் ரூமுக்குள்ள ஒரு அதிகாரி கொஞ்சம் டென்ஷனா பேசிட்டு இருக்கிறாரு. எப்பா இப்ப கிளம்ப போற அந்த விமானத்தோட ஒரு பாதையை கண்டுபிடிச்சிட்டீங்களா, அது எந்த டைரக்ஷன்ல போகுது, இந்த விமானம் 4 மணி நேரம் லேட்டா வருது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏர்போர்ட்டுக்கு தெரிவிச்சிட்டீங்களா அப்படின்ற எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருக்காரு. இப்ப இருக்கிற அட்வான்ஸ் டெக்னாலஜி எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா 1980 அந்த காலகட்டத்துல கிடையாது. ஒரு விமானம் பறக்கணும்னா ஃபர்ஸ்ட் அதை காம்பஸ் வச்சு இந்த மார்க்கமா தான் போகுது, அந்த நேரத்துல அந்த விமானத்துக்கு பின்னாடியோ எதிரிலையோ எந்த ஒரு விமானமும் வரக்கூடாது அப்படின்ட்டு ஒவ்வொரு விமான நிலையத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா தகவல் கொடுத்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி கொடுத்துட்டீங்களா? அது மட்டும் இல்லாம இந்த விமானம் போற அந்த பாதையில வந்து பாத்தீங்கன்னா அடிக்கடி ராணுவ விமானங்கள் போயிட்டு இருக்கும், அது வராம தடுக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சா அப்படின்ட்டு இந்த மனுஷன் கத்திட்டு இருக்கிறாரு. இவருக்கு யாருக்கிட்ட இதெல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்காரோ அந்த நபர் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல கிடையாது. எங்க போயிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தா அவர் தான் இந்த பிளைட்டை ஓட்ட போற பைலட் போல. ஃபர்ஸ்டா ஏறி பிளைட்ல உட்காந்துட்டாரு. இப்ப அப்படியே கட் பண்ணா அந்த எல்லாருமே விமானத்துக்குள்ள ஏறினதும் ஹீரோ என்ன பண்றானா தன்னோட சீட்டை கண்டுபிடிச்சு நம்ம சீட்டு இங்க இருக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோனை கூப்பிடுறாரு. அதுக்கு ஹீரோயின் என்ன சொல்றாங்கன்னா, அந்த இடத்துல உட்கார வேணாம், அங்க உட்கார்ந்தா இன்ஜின் சவுண்ட் அதிகமா இருக்கும், இந்த சீட்டு காலியா தானே இருக்கு, இங்க வந்து உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. இவங்க எல்லாரும் உட்கார்ந்த அடுத்தது அங்க இருக்கிற விமான பெண்கள் எப்படி சீட் பெல்ட் போடணும் அப்படின்ற எல்லாத்தையும் சொல்லி கொடுக்க ஹீரோ என்ன பண்றாரு, தான் பொண்டாட்டியை பார்த்து சீட்டு பெல்ட் போடுமா அப்படின்னு சொன்னா எனக்கு அது போடவே பிடிக்காது, போட்டா என் பயத்தை யாரோ பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்கும், அது எனக்கு வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சரி நான் என்ன பண்றேன், உன் கையை கெட்டியமா புடிச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஹீரோவும் தன்னோட மனைவி கையை வந்து பார்த்தனா புடிச்சுக்கிறாரு. இப்ப அதுக்கு அடுத்ததான் இந்த பிளைட் வந்து பார்த்தனா கிளம்புறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சு. ரெண்டு விமான ஓட்டிகளும் வந்து பார்த்தனா கொஞ்சம் கொஞ்சமா இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணி விமானத்தை ஓட்டுறாங்க. அப்ப கண்ட்ரோல் ரூம்ல இருந்து இந்த ஸ்பீடுல ஃபர்ஸ்ட் போங்க, அதுக்கடுத்தா நீங்க பறக்கணும் அப்படின்ற எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த விமானம் பறக்க ஆரம்பிச்சதுமே ஒரு ஷேக் ஆகுது. அதுல வந்து பார்த்தனா ஹீரோ வச்சிருந்த பை கீழே விழுந்து அதுல இருந்து ரெண்டு ரிங் வந்து பார்த்தனா போடுது. இந்த ரெண்டு ரிங்குமே வந்து பார்த்தனா ஹீரோ தான் பொண்டாட்டிக்காக வாங்கின ஒரு என்கேஜ்மெண்ட் ரிங் மாதிரி. உடனே என்ன பண்றான்னா அந்த ரிங் எடுத்து தான் பைக்குள்ள வச்சுக்க கண்ட்ரோல் ரூம்ல இருந்து பிளைட் ஓட்டுறவங்களுக்கு வந்து பார்த்தனா ஒரு தகவல் கிடைக்குது. நீங்க ரொம்ப உயரத்துல பறந்துட்டு இருக்கீங்க, 5500 அடியில இருந்து 5000 அடிக்கு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு மெசேஜ் பண்றாங்க. சரின்ட்டு இந்த பிளைட் ஓட்டிட்டு இருக்க பைலட் என்ன பண்றாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா தன்னோட வேகத்தை குறைச்சி உயரத்தையும் வந்து பார்த்தனா கட்டுப்படுத்திட்டு இருக்காங்க. அப்ப எந்த பக்கத்துல இருந்து வந்துச்சுன்னு தெரியல, ஒரு போர் விமானம். இந்த விமானத்தை ஒரு உரசு உரசும் போது டக்குனு கிரண் அதிர்ச்சியில கண்ணை மூச்சு பாக்குறாங்க. அந்த நேரத்துல அந்த விமானத்தோட ஒரு பகுதி வந்து பார்த்தீங்கன்னா உடஞ்சி அங்க இருக்கிற காட்டுக்குள்ள விழ போகுது. இதை பார்த்துமே அந்த விமானமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஆயிட்டு உள்ள இருக்கிற எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து உடஞ்சி கீழே விழ ஆரம்பிக்கிறாங்க. இதுல வேற ஹீரன் சீட் பெல்ட் போடவே இல்லையாச்சா, அந்த பொண்ணு ஃபர்ஸ்ட் கீழே விழுறா. உடனே ஹீரோ என்ன பண்றான்னா எப்படியாச்சும் தான் பொண்டாட்டியை காப்பாத்தணும் அப்படின்ட்டு கையை பிடிச்சி இழுக்கிறாரு. ஆனா அந்த பொண்ணு கீழே போயிட்டே இருக்கிறாங்க. ஆனா ஹீரோ விடாம புடிச்சிட்டு இருக்காரு. ஒரு கட்டத்துல ஹீரோவோட சீட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உடஞ்சி பக்கத்துல இருக்க அந்த காட்டுக்குள்ள விழ போயிட்டு உடனே ஹீரோயின் என்ன பண்றாங்க, தட்டு தடுமாறி ஒரு சீட்ல ஏறி உட்காந்துட்டு சீட் பெல்ட்டை போட்டுக்கிறாங்க. அப்படியே அந்த இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா கீழே விழ போக அப்படியே கட் பண்ணா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி என்ன ஆச்சு அப்படின்றத காட்டுறாங்க. மாஸ்கோல படிப்பை முடிச்சிட்டு ஹீரோயின் என்ன பண்றாங்கன்னா தன்னோட ஊருக்கு திரும்பி வந்திருக்காங்க. பார்த்தா அந்த இடத்துல ஹீரோ ஹீரோனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ஹீரோ பார்த்ததுமே அடேப்பா என்ன மறந்துருப்ப அப்படின்னு சொல்லி நினைச்சேன், பரவாயில்லடா இந்த ஞாபகம்லாம் வச்சிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கேக்குறாங்க. அது ஹீரோ என்ன சொல்றாருன்னா, உன்னை எப்படிமா என்னால மறக்க முடியும், நான் சாப்பிடறனோ இல்லையோ உன்னை மட்டும் மறக்கிறத விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. சரி வா போலாம், என்னோட கார்லயே உன்னை டிராப் பண்றேன் அப்படின்றப்ப, அட கார்லாம் வாங்கிட்டேடா, எப்படிடா வாங்கின, பறிச்சு வாங்கினியா இல்ல திருடி வாங்கினியா அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்டா, இல்ல இது எனக்கு அம்மா எனக்கு கொடுத்த கிஃப்ட் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஹீரோ என்ன பண்றாருன்னா அப்படியே அந்த பொண்ணை அவங்களோட வீட்டுல போய் டிராப் பண்ண போறப்ப, என் வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம வழக்கமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடத்துக்கு போவோம்ல, அந்த இடத்துக்கு என்ன கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லி கேட்டா, சரின்ட்டு ஹீரோ என்ன பண்றாருன்னா அந்த காரை எடுத்துட்டு ஒரு மலை மேல போய் நிறுத்துறாரு. அங்க போய் பார்த்தா இந்த நகரம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா தெரிஞ்சிட்டு இருக்கு. பரவாயில்லடா, கேட்டதுமே இந்த இடத்துக்கு கூட்டிட்டு வந்துட்டேன், நான் இல்லாதப்ப எத்தனை பொண்ணுங்களை இந்த இடத்துக்கு கூட்டிட்டு வந்து என்ன பண்ணடா அப்படின்னு சொல்லி கேட்டா, அதுக்கு ஹீரோ என்ன சொல்றானா, நீ இல்லாதப்ப இந்த இடத்துக்கு நான் அடிக்கடி வருவேன், ஆனா தனியா மட்டும்தான் வருவேன், எந்த பொண்ணுங்களையும் கூட்டிட்டு வர மாட்டேன், வேணும்னா இங்க இருக்கிற புறா கட்ட கேட்டுப்பாரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஹீரோவும் பேசிட்டு இருக்கிறான். அப்ப ஹீரோயின் என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு சிகரெட் அடிக்கணும் போல இருக்கு, ஒரு சிகரெட் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி கேக்குறப்ப டக்குனு ஹீரோ தன்னோட காரை எடுத்துட்டு கீழே இருக்கிற ஒரு கடைக்கு போயிட்டு தேவையான எல்லாத்தையும் வாங்கிட்டு திருப்பி மலை மேல வந்து பாக்குற. பார்த்தா ஹீரோ தற்கொலை பண்ற மாதிரி நின்னுட்டு இருக்காங்க. இதை பார்த்தமே ஹீரோக்கு ஒண்ணுமே புரியல. உடனே அந்த பொண்ணை போய் காப்பாத்தி, உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு, எதுக்கு தற்கொலை பண்ற மாதிரி போற, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டா, இந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா மாஸ்கோல போயிட்டு ஒரு விருப்பமான படிப்பை படிக்கணும்னு சொல்லிட்டு தான் போயிருக்கிறான். ஆனா அங்க நடந்த எக்ஸாம்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த பொண்ணு ஃபெயில் ஆயிட்டாலாம். பிடிச்ச படிப்பை படிக்க முடியல, அதனால நான் எதுக்கு வாழணும், அதனால நான் சாக போறேன் அப்படின்ற மாதிரி சொல்றப்ப, இங்க பாரு இதெல்லாம் ரொம்ப ஓவரா தெரியல, உனக்கு பிடிச்ச நடக்கலன்னு சொல்லிட்டு நீ சாகணும்னு சொல்லி பார்த்தா நான் டெய்லி செத்துட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ பேசுறான். இந்த படிப்பு போனா என்ன, இதோட சூப்பர் படிப்பு நம்ம படிக்கலாம், வா இப்போ உன்னை போய் வீட்டுல டிராப் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நேரா அந்த பொண்ணோட வீட்டுல டிராப் பண்றான். அந்த பொண்ணோட வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா என்னமா படிப்பு தானே போனா போகுது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதுக்கடுத்த ஹீரோக்கு என்ன பண்றான், நேரா தன்னோட வீட்டுக்கு போறான். ஆனா வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா அவங்க அம்மா ஹீரோ பிடிச்சி செம்மையா திட்டிட்டு இருக்கிறாங்க. எப்பதான்டா வேலை வெட்டிக்கு போற, வேலை வெட்டிக்கு போகாம பொறுப்பு இல்லாம உன்னால சுயமா ஏதாச்சும் யோசிக்க முடியுதா, சுயமா ஒரு பொருளையாச்சும் உன்னால வாங்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டா, அதுக்கு ஹீரோ என்ன சொல்றான்னா, முதல்ல எனக்கு கல்யாணம் பண்ணி போய் அப்படின்றான். ஏண்டா வேலை வெட்டி இல்லாத உனக்கு எவன்டா பொண்ணு கொடுப்பான் அப்படின்ற மாதிரியும், என்னோட காரு பணமும் இல்லைனா நீ ஒரு பிச்சைக்காரன்டா அப்படின்ற மாதிரி சொல்ல, அவங்க அம்மா வாங்கி கொடுத்த அந்த கார் சாவியை தூக்கி அவங்க கிட்ட போட்டுட்டு, என்ன பார்த்துக்க எனக்கு தெரியும், உங்க தயவு ஒண்ணு எனக்கு தேவையில்ல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நேரா வெளில போறாரு. வீட்டை விட்டு வெளில போயிட்டு நேரா ஹீரன் படிக்கிற அந்த காலேஜுக்கு போயிட்டு அங்க இருக்கிற மத்த பசங்க முன்னாடி நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறேன், நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிற அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ப்ரொபோஸ் பண்ண உடனே அந்த பொண்ணு என்ன பண்றான்னா அந்த ப்ரொபோசல் அக்செப்ட் பண்ணிட்டு ஹீரோ கூட போடி வந்துட்டு இருக்கான். எப்பறம் உனக்கு இந்த தைரியம் வந்துச்சு, உங்க வீட்டுல நம்ம கல்யாணத்தை ஒத்துக்கிட்டாங்களா அப்படின்னு சொல்லி ஹீரன் ஹீரோ பார்த்து கேக்குறப்ப, எங்க அம்மாவுக்கு வந்து பார்த்தா இந்த விஷயமே தெரியாது, முதல்ல நான் எங்க வீட்லயே கிடையாது, வீட்டை விட்டு வெளில வந்துட்டேன், நான் வந்து பார்த்தா பார்ட் டைமா ஒரு வேலை பார்த்துட்டு பார்ட் டைமா படிச்சுட்டு வேற இருக்கேன், அது மூலமா கண்டிப்பா உன்னை நல்லா பாத்துக்க முடியும், என்கிட்ட கார் கிடையாது, வீடு கிடையாது, எனக்கு கல்யாணம் பண்ணி போயில அப்படின்ற மாதிரி சொன்னா டக்குனு ஹீரன் என்ன சொல்றாங்கன்னா, எது கார் கிடையாதா, பணம் கிடையாதா, உன்னை லவ் பண்ணதே அந்த காருக்காகவும் பணத்துக்காகவும் தான், நீ என்னடா இந்த மாதிரி பேசிட்டு இருக்க, இல்ல செட் ஆகாது, இது ரெண்டுமே இல்லாம கண்டிப்பா நான் உன் கூட வரமாட்டேன், நம்ம பிரேக்கப் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஹீரோன் கோச்சிட்டு போறாங்க. இதை பார்த்த ஹீரோக்கு ச்சே இந்த பொண்ணுங்களே இப்படிதான் அப்படின்ற மாதிரி சொல்லி நினைக்க டக்குனு ஹீரோன் வந்துட்டு, டேய் பைத்தியம், அப்படியே விட்டு போயிடும்னு சொல்லி நினைச்சிட்டியா, அப்படி போனாலும் நீ கம்முன்னு விட்டுருவியா, அதெல்லாம் உன்கிட்ட சும்மா பிராங்க் பண்ண, இப்பயே கல்யாணம் பண்ணிக்கலாமா இல்ல எப்ப பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி கேக்குறாங்க. அதுக்கடுத்து இவங்க நினைச்ச மாதிரி கொஞ்ச நாள் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஹீரோக்கு இப்போ ஒரு குடும்பம் குழந்தை குட்டி எல்லாம் வரப்போகுது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் தான் குடும்பத்தை காப்பாத்தணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்றாரு. அது மட்டும் இல்லாம தான் பொண்டாட்டி கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாடகை வீட்டுல சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காரு. அப்படி வாழ்ந்துட்டு இருக்கும் போதுதான் ஒரு நாள் ஹீரோவோட வீட்டுக்கு வந்து ஹீரோனோட அப்பா அம்மா வந்திருக்காங்க. தன்னோட மாமனார் மாமியாருக்கு ஹீரோ வந்து பாத்தீங்கன்னா தன்னோட கையில சமைச்சு பரிமாறிட்டு இருக்காரு. அப்ப மாமனார் கேக்குறாரு, உங்களுக்கு எவ்வளவு கடன் இருக்கு, நான் கொஞ்சம் பணத்தை கொடுக்குறேன், அந்த கடனெல்லாம் அடைச்சிட்டு கொஞ்சம் நிம்மதியா வாழலாமே அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்டா ஹீரோ என்ன சொல்றான்னா, நான் உங்க பொண்ணை தான் லவ் பண்ணேன், உங்க கிட்ட இருக்க பணத்தையோ பேரு புகழ் எதுவுமே லவ் பண்ணல, உங்க பொண்ணு மட்டும் எனக்கு இருந்தா போதும், அந்த கடன் அடைக்கிறத நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. சரி ஒரு ஹனிமூன் பேக்கேஜ் ஒன்னு ரெடி பண்ணிருக்கோம், அதுக்காச்சும் போவீங்களா மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டா, இல்ல வேணாம், நான் பக்கத்துல ஒரு ஃபாரஸ்ட்ல டென்ட் போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணிருக்கேன், அங்க நாங்க போயிட்டு எங்களோட ஹனிமூனை கொண்டாடிக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்றப்ப மாமியாக்காரி ஆமா போங்க போங்க, அங்க நிறைய கொசு கடிக்கும், அந்த கொசுக்கு போயிட்டு உங்க ரத்தத்தை விருந்தா கொடுத்துருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல ஹீரோ கடுப்பாயிட்டு என்ன பண்றாருன்னா அந்த இடத்தை விட்டு போறாரு. இப்படியே நாட்கள் கொஞ்சம் கொஞ்சமா போயிட்டு இருக்கப்ப ஒரு நாள் ஹீரோ அண்ட் ஹீரன் ரெண்டு பேரும் வந்து பார்த்தோன்னா படம் பார்க்கலாம் அப்படின்ட்டு தியேட்டருக்கு போயிருக்காங்க. அந்த தியேட்டர்ல ஒரு படம் ஓடிட்டு இருக்கு. அந்த படத்தோட கான்செப்ட் என்னன்னா 5000 அடியில பறந்துட்டு இருக்க விமானம் வெடிச்சு எல்லாருமே இறந்து போயிடுவாங்க. ஆனா அந்த படத்தோட ஹீரோயின் மட்டும் வந்து பார்த்தோன்னா ஒரு காட்டுல மாட்டிக்கிட்டு தப்பிக்கிறதுக்கு போராடுவாங்க. அந்த படத்தை பார்த்து ஹீரோயின் என்ன சொல்றாங்கன்னா, ஏண்டா என்னடா லாஜிக்கு, 5000 அடியில பறந்துட்டு இருக்க விமானமா எல்லாரும் செத்துருவாங்களா, இந்த பொண்ணு மட்டும் உயிரோட இருப்பாளா, என்னடா படம் இது, இந்த மாதிரி படத்தை பார்த்தாலே எனக்கு செம இரிட்டேட் ஆகுது, இனிமேட்டு இந்த மாதிரி படத்துக்கு என்ன கூட்டிட்டு வந்த இப்போ கைத்து அறுத்துறோம் பாத்துக்க அப்படின்ற மாதிரி சொல்ல சரிட்டு ஹீரோவா அந்த பொண்ணு கிட்ட பேசிட்டு இருக்காரு. அப்ப ஹீரோயின் என்ன சொல்றாங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணு நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரேன் அப்படின்ற போது டக்குனு ஹீரோ ஹீரோயின் கையை பிடிச்சிட்டு உனக்காக வந்து பார்த்தனா நான் கெஃபேல வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், நீ ரெஸ்ட் ரூம் போயிட்டு நேரா அங்க வந்து என்ன பாரு, அது மட்டும் இல்லாம என்ன கண்டுபிடிச்சிடல அப்படின்ற மாதிரி சொல்லி கேக்குறப்ப கண்டுபிடிச்சிரும் கண்டுபிடிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரன் கையை கழுவிட்டு ஹீரன் வெளில வந்து பாக்குறப்ப அந்த தியேட்டர்ல வந்து பாத்தீங்கன்னா யாருமே இல்ல. அந்த இடமே பாக்குறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி வினோதமா இருக்கு. ஹீரனுக்கு பயம் வந்துட்டு தான் கணவர் பேரை சொல்லி கூட்டுட்டே போயிட்டு இருக்காங்க. எங்க இருக்க நீ, போன பாக்கணும், எங்க இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டா அந்த டிராக்டரோட எக்ஸிட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு காடு பகுதி மாதிரி இருக்கு. அதுக்குள்ள போய் பாக்குறாங்க. அவங்க படத்துல பார்த்த மாதிரி ஒரு விமானம் வந்து பாத்தீங்கன்னா நொறுங்கி போயிருக்கு. அதுல ஒரே ஒரு பொண்ணு மட்டும் வந்து பாத்தீங்கன்னா சேர்ல உட்கார்ந்து இருக்கிறாங்க. அந்த பொண்ணு யாரு அப்படின்னு சொல்லிட்டு கீரன் முடிய பிறக்கி பாக்குறப்ப அது கீரன் தான். டக்குன்னு பார்த்தா கீரன் கனவுல இருந்து ஏந்திருக்கிறாங்க. இது வரைக்குமே கீரன் கண்டதெல்லாம் ஒரு கனவு தான் போல இருக்கு. அதாவது அந்த படம் பார்த்துட்டு அந்த தியேட்டர்ல போய் ஹீரோயின் எழுப்புறாங்களா அதுதான் கனவு. மத்தபடி இவங்க வெளிநாடு போயிட்டு வந்தது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உண்மை போல இருக்கு. இப்ப கிரண் தன்னோட காலை பாக்குறாங்க. அதுல ஒரு கம்பி கிழிச்சு அவங்களால வந்து பார்த்தீங்கன்னா நடக்க முடியாத மாதிரி இருக்கு. தன்னோட பழிய பொறுத்துட்டு அந்த கம்பியில இருந்து தான் காலை எடுத்து தான் சட்டை கிழிச்சு அதுல வந்து பார்த்தீங்கன்னா கட்டு மாதிரி கட்டிட்டு நடக்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே தான் கணவர் பேரை சொல்லி கூப்பிட்டு நீயும் கண்டிப்பா உயிரோட இருப்பன்னு சொல்லிட்டு தெரியும், எங்க இருக்க சொல்லு சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க. ஆனா அவர் எங்க இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஆனா பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொண்ணு உட்கார்ந்து இருக்கிற மாதிரி இருக்கு. சரி அந்த பொண்ணு கண்டிப்பா உயிரோட தான் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவளோட பக்கத்துல போய் அவ முடிய விளக்கி பாக்குறப்பதான் அவளோட தலையிலே வந்து பாத்தீங்கன்னா கம்பி கரங்கி அவ கொடூரமா கிறந்து போயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தெரிய போறது. கீரனுக்கு என்ன பண்றேனே தெரியல. பாவம் கால்ல பேர அடிபட்டிருக்கு, நடக்க முடியல. அங்க கணவர் என்ன ஆனாருன்னு சொல்லி தெரியாம இந்த பொண்ணு பேர அப்படியே கொஞ்சம் பள்ளியில என்ன பண்றாங்க, அங்கேயே படுத்து தூங்கிட்டாங்க. இப்ப இந்த விமான விபத்து வந்து பாத்தீங்கன்னா ராணுவத்துக்கு தெரிய வருது. உடனே ஏர்போர்ட்ல இந்த விமானத்துல யார் யாரெல்லாம் போனாங்களோ அவங்க பேர் லிஸ்ட்டை எடுத்து அவங்க வீட்டுக்கு அவங்க எல்லாருக்கும் விபத்து நடந்திருக்கு அப்படின்ட்டு ஒரு லெட்டரை போடுங்க அப்படின்றாங்க. அதுல கீரன் பேரும் இருக்கு. உடனே கீரன் அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விபத்துல உங்க பொண்ணு இறந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவலை அனுப்புறாங்க. அந்த லெட்டரை படிச்சு பாக்குறப்ப கிரண் அம்மாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா கையில நடுங்கிட்டு இருக்கு. இப்ப அப்படியே கட் பண்ணா இந்த காட்டுக்குள்ள ஒரு ஹெலிகாப்டர் வர சத்தம் கேக்குது. இந்த ஹெலிகாப்டர்ல ராணுவத்தை சேர்ந்த ஒரு ஜெனரல் என்ன பண்றாரு, எந்த இடத்துல விமானம் நொறுங்கி விழுந்திருக்கு, அதோட இந்த விமான விபத்துல யாராச்சும் உயிரோட இருக்காங்களா அப்படின்றத நோட் பண்ணிட்டே வந்துட்டு இருக்காரு. விமானத்து சத்தத்தை கேட்டதும் ஹீரோயினுக்கு என்ன பண்றாங்க, எப்படியோ தட்டு தடுமாறி வலியை பொறுத்துக்கிட்டு வெட்ட வெளியா இருக்க ஒரு இடத்துக்கு வந்து கையை நீட்டுறாங்க. அப்ப அந்த விமானத்துல போயிட்டு இருக்கிற பைலட் என்ன பண்றாரு, சார் கீழே வந்து பார்த்தோன்னா ஒரு பொண்ணு கையை செச்சிட்டு இருக்கா, ஒரு வேளை இந்த விமான விபத்துல இறந்து போன பொண்ணா கூட இருக்கலாம், நம்ம ஏதாச்சும் உதவி பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்டா அதுக்கு அந்த ஜெனரல் ஹெட் என்ன சொல்றானா, யோ உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிட்டு 5000 அடிக்கு மேல பறந்துட்டு இருந்த விமானம் கீழே விழுந்து எல்லாருமே வந்து பார்த்தோன்னா இறந்து போயிட்டாங்க. இந்த பொண்ணு வந்து பார்த்தோன்னா பக்கத்து கிராமத்தை சேர்ந்த ஒரு பொண்ணா இருப்பா, ஹெலிகாப்டர் சத்தத்தை கேட்டதும் ஆர்வத்துல கை காட்டுறா, அதெல்லாம் கண்டுக்காத வேகமா நீ போ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அனுப்பி வைக்கிறான். இப்ப அவங்க போன கருத்து ஹீரோனுக்கும் என்ன பண்றது அப்படின்ட்டு தெரியல. அப்ப அந்த காட்டுக்குள்ள இந்த பாகங்கள் உடல்கள் எங்கெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறதுக்காக ராணுவத்தை சேர்ந்த ஒரு சில வீரர்கள் என்ன பண்றாங்க, புள்ள வந்துட்டு இருக்காங்க. அப்படி வரும்போது ஒரு பணத்தை பாக்குறாங்க. அது யாருன்னு சொல்லி பார்த்தா இந்த விமானத்தை ஓட்டிட்டு வந்த ஒரு பைலட்டோட டெட் பாடி தான். மனுஷன் மரத்துல குத்தி கொடூரமா இறந்து போயிருக்காரு. அவர் டெட் பாடி எல்லாம் பார்த்துட்டு இவங்க எல்லாருமே வந்து பார்த்தா ஒரு இடத்துல ஒன்று கூடுறாங்க. எதுக்குன்னு சொல்லி பார்த்தா அந்த ஹெலிகாப்டர்ல போயிட்டு இருந்தாருல ஹெட், அவர் வந்துட்டு ஒரு மீட்டிங் மாதிரி ஒரு ஏற்பாடு பண்றாரு. இங்க பாருங்க, இந்த விமானத்தோட பாகம் பல இடங்களை வந்து விழுந்திருக்கு. சோ நமக்கு எல்லாத்தையுமே தேடி கண்டுபிடிக்கணும். யாரும் உயிரோட இருக்காங்க மாட்டாங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி யாராச்சும் உயிரோட இருக்காங்கன்னா ஃபர்ஸ்ட் அவங்கள நீங்க கண்டுபிடிக்கணும். ரெண்டாவது, நீங்க போற இடத்த ஃபுல்லா சர்ச் பண்ணிட்டு ஒரு மார்க் போடுங்க. அப்படி போட்டாதான் நம்ம திருப்பி அந்த இடத்துல போய் தேட மாட்டோம். இல்லைன்னா குழப்பிட்டு ஒரே இடத்துல பல வாட்டி தேடுற மாதிரி வரும் அப்படின்ற மாதிரி எல்லாத்தையுமே சொல்லி அனுப்புறாரு. இப்படி ஒரு முடிச்சதுமே அடுத்ததா கிரனோட அம்மா என்ன பண்றாங்க, தன் பொண்ணுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணும்ட்டு நேரா ஒரு கவர்மெண்ட் ஆபீஸ்ல போயிட்டு என் பொண்ணு ஒரு விமான விபத்துல இறந்து போயிட்டா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா இந்த புறம்போக்குங்க எப்படி லெட்டர் எழுதிருக்கானுங்க பாருங்க. இல்ல இல்ல உங்க பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கார் விபத்துல தான் இறந்து போயிட்டாங்க, அதனால உங்க பொண்ணோட டெட் பாடி சீக்கிரம் வந்துரும் அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லங்க என் பொண்ணு கார்ல போகவே இல்ல, விமானத்துல தான் போனா எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா சொல்றாங்க. அட அதான் நாங்க சொல்றோம்லாமா கார் விபத்துன்னு சொல்ல, டக்குன்னு கீரனோட தம்பி என்ன பண்றாருன்னா, அம்மா எப்படிமா அது விமானம் வெடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறான். பாத்தீங்களா உங்க பையனுக்கே வந்து பாத்தீங்கன்னா இந்த அறிவு இருக்கு, உங்களுக்கு எங்க அந்த அறிவு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவை அனுப்பி வைக்கிறானுங்க. அது மட்டும் இல்லாம ரெண்டு விளையாட்டுக்கான டிக்கெட்டை கொடுத்து இந்த ஷோ வந்து பாத்தீங்கன்னா சீக்கிரம் முடிய போகுது, இதை போய் நீங்க குடும்பத்தோட பாருங்க, கண்டிப்பா உங்க பொண்ணோட டெட் பாடி நாங்க கொடுத்துறோம் அப்படின்றானுங்க. செஞ்ச தப்ப மறைக்கிறதுக்கு லஞ்சத்துக்கு பத்தி இந்த மாதிரி டிக்கெட்டை கொடுத்து அனுப்புறானுங்க போல இருக்கு. இந்த அம்மாக்கும் வேற வழி கிடையாது, எதிர்த்து ஆர்கியூ பண்ற அளவுக்கு சக்தி கிடையாது. அதனால அந்த டிக்கெட்டை வாங்கிட்டு அந்த இடத்தை விட்டு போயிட்டாங்க. இப்ப அப்படியே கட் பண்ண கிரண் கொஞ்சம் கொஞ்சமா நடந்து வந்துட்டு இருக்காங்க. கையில ஒரு ஸ்டிக்க ஒண்ண வச்சுட்டு வராங்க. இங்க யாராச்சும் உயிரோட இருக்காங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த காட்டுக்கு நடுல ஒரு புலி வந்து பார்த்தனா இந்த விமான விபத்துல இறந்து போன டெட் பாடி எல்லாத்தையுமே தின்னுட்டு இருக்கு. கீரனை பார்த்தனதோ மாட்டினாடா இப்ப இன்னைக்கு போட்டா சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கீரனை பார்த்து பாரு, கரெக்டா அந்த இடத்துல ஒரு ஹெலிகாப்டர் பறக்குது. உடனே அந்த ஹெலிகாப்டர் சத்தத்துல இந்த புலி என்ன பண்ணுது, பாய்ந்துட்டு அந்த கிணத்தை விட்டு போயிட்டு அப்பாடா எப்படியும் நம்ம தப்பிச்சோம் அப்படின்ட்டு ஹீரன் என்ன பண்றாங்கன்னா அங்க ஒரு டெடி பேர் இருக்கு. அந்த டெடி பேரை எடுத்து கட்டி பிடிச்சிட்டு என்ன தவிர்த்து இங்க யாருமே வந்து பாத்தீங்கன்னா உயிரோட இல்ல, எல்லாருமே செத்து போயிட்டாங்க போல இருக்கு, நான் மட்டும் போச்சு என்ன பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்காங்க. அப்பதான் ஹீரனுக்கு ஒரு ஞாபகம் வருது, ஹீரன் அந்த இடத்துல இல்லைன்னா கண்டிப்பா அவர் ஒரு கிணத்துல தான் விழுந்திருப்பாரு, அந்த இடத்த நம்ம எப்படியாச்சும் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. ஆனா இவங்க எந்த கிணத்துல இருக்காங்க, இது என்ன தேசம் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே தெரியல. அப்பதான் ஹீரோ சொன்ன ஒரு ஐடியா ஞாபகம் வருது. வழி தெரியாத ஒரு கிணத்துல நாம மாட்டிக்கிட்டோம்னா ஒரு பின் எடுத்து நல்லா சூடுபடுத்தி ஒரு தண்ணி மேல இருக்கிற கிளையில வச்சோன்னு வச்சுக்க, அது நமக்கு வடக்கு திசையை காட்டி கொடுக்கும், அப்ப நம்ம ஈஸியா தப்பிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல ஹீரன் வந்து பார்த்தா அந்த டெடிபேர்ல இருக்க ஒரு ஊக்கு எடுத்து ஒரு இலையை பிச்சு தண்ணியில போட்டு கொஞ்ச நேரம் அந்த ஊக்க சூடுபடுத்தி என்ன பண்றாங்க, அதை அந்த கிளையில வைக்கிறாங்க. அது கரெக்டா வடக்கு திசையை காட்டி கொடுக்குது. பரவாயில்லடா நீ உனக்கு அறிவு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரன் அந்த ஊன்றுகோலோட கொஞ்சம் கொஞ்சமா வந்து பாத்தீங்கன்னா அந்த வடக்கு திசையை நோக்கி நடக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்ப அப்படியே கட் பண்ணா ஹீரன் கொஞ்சம் கொஞ்சமா தன் காலை சரி பண்ணிட்டு நடக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி இவங்க போயிட்டு இருக்கும் போது ஹீரோ கூட போன அந்த ட்ரிப் எல்லாத்தையுமே நினைச்சு பார்த்துட்டு இருக்க அப்ப வந்து பாத்தீங்கன்னா வழியில ஒரு சகதி மாதிரி ஒரு இடத்த பாக்குறாங்க. உடனே தன் கையில இருக்க குச்சை வச்சு ஆழமா இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணா அவ்வளவு ஆழம் கிடையாது, சரி நடந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட காலை வைக்கிறாங்க. அப்பதான் தெரியுது அது ஒரு பொதக்குழி அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்சம் கொஞ்சமா ஹீரன் காலை வந்து பார்த்தா அந்த மண்ணுக்குள்ள போயிட்டு இருக்கு. எப்படியாச்சும் இவங்க தப்பிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பாக்குறாங்க. ஆனா அப்படியே இவங்க இடுப்பு வரைக்குமே உள்ள போயிட்டு அப்படி போறப்ப பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேர் இருக்கு. அந்த பேரை பிடிச்சி எப்படி இந்த பொண்ணு என்ன பண்றா மேல வந்துட்டா. அதுக்கடுத்தா நடந்து போறப்ப ஒரு செங்குத்தான மலை, அந்த மலை மேல இந்த பொண்ணு ஏறிட்டு இருக்கும் போது கிட்டத்தட்ட மேல போயிட்டாங்க. ஆனா ஒரு கல்லுல காலை வச்சு தவறி கீழே விழுந்துட்டாங்க. கீழே விழுந்த கொஞ்ச நேரத்திலே வந்து பார்த்தனா அவங்க உயிரே போயிடுற மாதிரி இருக்கு. பட் இருந்தாலும் அவங்க கணவருக்கு என்னாச்சு, கண்டிப்பா ஒரு உயிரோட தான் இருப்பாரு, அவரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி முயற்சி எடுத்து அந்த மலை மேல ஏறி போயிட்டு இருக்கிறாங்க. இப்ப அப்படியே கட் பண்ணா அந்த ராணுவ அதிகாரி அந்த உடஞ்சு போன பாகம் எல்லாத்தையுமே ஒரு இடத்துல ஸ்டோர் பண்ணி வச்சிருக்காரு. அப்ப ரெண்டு பேரை கூட்டு பேசிட்டு இருக்கிறாரு. என்ன நடந்துச்சுன்றத மறைக்காம என்கிட்ட சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்றப்ப நானும் என் ஃப்ரெண்டும் வந்து பார்த்தனா போர் விமானத்துல பறந்துட்டு இருந்தோம். அப்படி போயிட்டு இருக்கும் போது எதிரில் வந்து பார்த்தனா திடீர்னு ஒரு பேசஞ்சர் விமானம் வந்துட்டு அதை நான் பார்த்துட்டு தன்னோட ஸ்பீடை குறைச்சி இன்னொரு பக்கம் திருப்பிட்டேன். ஆனா என் ஃப்ரெண்டு அதை கவனிக்காம ஒரு பேக்கத்துல போயிட்டு அதுல விட்டுட்டான். அதனால தான் இந்த விமானம் வந்து பார்த்தனா இப்படி நொறுங்கி போயிருக்கு, நாங்க பண்ணது தப்பு தான், எனக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்றது தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஃப்ரெண்டுக்காரன் கிட்ட பேசிட்டு இருக்கிறான். இப்படி இவங்க பேசிட்டு இருக்கும் போது திருப்பி ஹீரோனை காட்டுறாங்க. இந்த பொண்ணு கொஞ்சம் கொஞ்சமா என்ன பண்றான்னா நடந்து போயிட்டு இருக்கிறா. அப்படி போயிட்டு இருக்கும் போது ஒரு கிணத்துல யாராச்சும் இருக்காங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தா நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த கொளுத்த புலி வந்து பார்த்தா அந்த கிணத்துல நிக்குது. ரைட்டு, இந்த வாட்டி மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நினைக்கிறப்ப ஹீரன் தப்பிச்சு படு வேகமா போயிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல ஒரு விஷயத்த பாருங்க, நமக்கு உயிர் மேல ஒரு பயம் வந்துச்சுன்னா நம்ம எதை பத்தியுமே பயப்பட மாட்டோம். ஏன்னா அந்த பொண்ணுக்கு கால்ல அடிபட்டு இருக்கு, அவளால வேகமா நடக்க முடியாது. ஆனா புலி எங்க நம்மள புடிச்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு படு வேகமா போயிட்டு இருக்கிறாங்க. அப்படி போய் என்ன பிரயோஜனம், கால் தவறி ஒரு கிணத்துல பூந்துட்டாங்க. பின்னாடியே வந்த புலி என்ன பண்ணுது, அதுக்குள்ள அந்த பொண்ணு இருக்காளா அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப கிரண் வந்து பார்த்தோன்னா ஒரு இடத்த பதுங்கி இருக்காங்க. அவங்க இல்ல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இந்த புலி என்ன பண்ணுது, அந்த கிணத்தை விட்டு போயிட்டு. அப்ப கிரண் என்ன பண்றா, திருப்பி கொஞ்சம் கொஞ்சமா நடந்து போயிட்டு இருக்கா. அப்படி போயிட்டு இருக்கும்போது கிரண் பக்கத்துல வந்து பார்த்தோன்னா ஒரு பொட்டி இருக்கு. அந்த பொட்டி எடுத்து பாக்குறாங்க. அது யாருன்னு சொல்லி பார்த்தா இந்த பிளைட் ஏறத்துக்கு முன்னாடி கிரண் பின்னாடி ஒருத்தர் ரொம்ப வருஷம் கழிச்சு தான் குடும்பத்தை பார்க்க போறான் அப்படின்ற மாதிரி சொன்னார்ல, அவரோட பெட்டி போல இருக்கு. அதுல ஸ்நாக்ஸ் இருக்கு. அதெல்லாம் எடுத்து இந்த பொண்ணு சாப்பிட்டுட்டு இருக்கிறா. சாப்பிட்டுட்டு அதுல சில பொம்மை எல்லாம் இருக்கு. அதெல்லாம் இவங்க பார்த்துட்டு இருக்கிறப்ப அப்படி இதை எல்லாத்தையுமே கிரண் பார்த்துட்டு இருக்கும் போது கிரணுக்கு வந்து பார்த்தனா திருப்பி ஒரு பிளாஷ்பேக் ஞாபகம் வருது. அதாவது ஹீரோ அண்ட் கிரண் ரெண்டு பேருமே வந்து பார்த்தனா ஒரு ஹனிமூன் ட்ரிப்புக்கு போயிருப்பாங்க. அப்படி போயிருக்கிறப்ப ஹீரோ கிரணை பார்த்து ஒரு போட்டோ ஒன்னு டிராயிங் பண்ணிட்டு இருப்பாரு. இந்த டைரியில அப்படி என்ன தான் பண்ணிட்டு இருக்க, அதை கூட பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றப்ப, இல்ல இல்ல இதை நான் யாருக்குமே தரமாட்டேன், மழை பெய்யற மாதிரி இருக்குல்ல, நான் போயிட்டு கேம்பிங்காக கொஞ்சம் விறகு எடுத்துட்டு வரேன், நீ மழை பெய்ஞ்சா ரூம்குள்ள போய் உட்காரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஹீரோக்கு என்ன பண்றான்னா வேகமா அந்த கிணத்தை விட்டு பக்கத்துல இருக்க அந்த காட்டுக்குள்ள போயிட்டான். போனவன் பருபான் பருபான் அப்படின்னு சொல்லிட்டு கிரண் ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவன் எங்க போனா என்ன ஆனா அப்படின்ட்டு தெரியல. உடனே கிரண் எங்கடா இருக்க, எனக்கு பயமா இருக்குடா, சீக்கிரம் பாடா அப்படின்ற மாதிரி சொல்லி கூப்பிடுறாங்க. ஆனா ஹீரோ கிட்ட இருந்து எந்த ஒரு பதிலும் வரல. மழையும் வந்து பாத்தீங்கன்னா செம்மையா பேஞ்சிட்டு இருக்கும் போது டக்குன்னு பக்கத்துல இருக்க டென்ட்டுக்குள்ள போயிட்டு இந்த பொண்ணு படுத்து தூங்கிட்டாங்க. ரொம்ப நேரம் கழிச்சு ஹீரோக்கு என்ன பண்றாரு, மழை நனைஞ்சுக்கிட்டு கிரணை பார்த்துட்டு உள்ள போறாரு. வந்தது கிரனுக்கு எழுப்புறாங்க. ஆனா கிரண் செம்ம டென்ஷன்ல இருக்காங்க. ஹீரோ பார்த்து பேச மாட்டாங்க. ஏய் எதுக்கு என் மேல கோவப்பட்டு இருக்க, என்ன பார்த்து ஏதாச்சும் டென்ஷன்ல இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டா, நான் யாருப்பா உன் மேல கோவப்படுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரன் கேக்குறாங்க. இப்படி இவங்க ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் சல்லையா சண்டை போட்டுட்டு அப்படியே இந்த இடத்த விட்டு வெளில போய் ஓடி பிடிச்சு விளையாண்டுட்டு அப்படியே வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட ஹனிமூனுமே என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. இதை எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா கிரண் நினைச்சு பார்த்துட்டு இருக்க இப்ப அப்படியே கட் பண்ணா இந்த ஜெனரல் என்ன பண்றாருன்னா இது வரைக்குமே கலெக்ட் பண்ண எல்லா பொருளுமே எடுத்துட்டு போயிட்டு அவருக்கு மேல ஒரு அதிகாரி இருப்பாரு, அவர்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா காட்டிட்டு இருக்காரு. அப்ப அந்த அதிகாரி என்ன சொல்றாருன்னா, சரி சொல்லு யார் மேல இங்க தப்பு இருக்கு, நீ என்ன நினைக்கிற அப்படின்ற மாதிரி சொல்றப்ப யார் மேல தப்பு இருக்கு அப்படின்னா என்னால கரெக்டா சொல்ல முடியாது, ரெண்டு பேர் மேலுமே வந்து பாத்தீங்கன்னா தப்பு இருக்கு. ஏன்னா நம்ம பசங்க விமானத்தை அதிவேகத்துல ஓட்டிட்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி அந்த பக்கம் இந்த விமானம் 4 மணி நேரம் லேட்டா பறக்குது அப்படின்றத எல்லா விமான நிலையத்துக்கும் ராணுவ அதிகாரிகளுமே தகவல் கொடுத்திருக்கணும். அவங்களுமே வந்து பாத்தீங்கன்னா அந்த தகவலை கொடுக்கல. மேபி ரெண்டு பேர் மேலுமே தப்பு இருக்கு, ஆனா யாரு மேல முக்கிய தப்பு இருக்கு அப்படின்றத என்னால சொல்ல முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. இதுக்கு அடுத்த கிரண் ஒரு மலையை கடந்து ஒரு இடத்துக்கு வந்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு நதி ஒண்ணு போயிட்டு இருக்கு. அந்த நதியை பாக்குறப்ப எதிர் சைடுல வந்து பாத்தீங்கன்னா உடஞ்சு போன ஒரு விமானத்தோட பாகத்தை கிரண் பாக்குறாங்க. கண்டிப்பா அதுக்குள்ள என் ஹஸ்பண்ட் இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு கிரண்க்கு என்ன பண்றாங்கன்னா அந்த ஆத்தை கடக்க பாக்குறாங்க. அது வேகமா போயிட்டு இருக்கு. ஆழங்கில்லாத பகுதியை பார்த்து பார்த்து கொஞ்சம் போயிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த இடத்துலயுமே கால் தவறி அந்த பொண்ணு என்ன பண்றான்னா தண்ணியில அடிச்சு போயிட்டு இருக்கா. எதிர்நீச்சலும் போட முடியல. அந்த பொண்ணை காப்பாத்துறதுக்கு யாரும் இல்ல. ஆனா கஷ்டப்பட்டு தான் மன வலிமையால அந்த பொண்ணு என்ன பண்றாங்கன்னா எப்படியோ கரையேறி அங்க இருக்கிற அந்த விமானத்துக்குள்ள போய் பாக்குறாங்க. பார்த்தா ஒரு ஆள் அந்த இருக்கிற சேர்ல உட்கார்ந்து இருக்கிறாரு. யாருன்னு சொல்லி பார்த்தா இந்த பிளைட்டை ஓட்டிட்டு வந்தாருல இன்னொரு பைலட், அவர் தான் போல இருக்கு. இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த இடத்தை தாண்டி வந்தோம், அவங்க ஹஸ்பண்டை பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோனுக்கு என்ன பண்றாங்கன்னா ரொம்ப கொஞ்சம் கஷ்டத்தோட உட்கார்ந்து இருக்கிறாங்க. அப்படி அந்த இடத்தை கொஞ்சம் செக் பண்ணி பாக்குறப்ப அங்க வந்து பாத்தீங்கன்னா சில திங்ஸ் எல்லாம் இருக்கு, அதெல்லாம் எடுத்துக்கிறாங்க. அதுல முக்கியமா சொல்ல போனா இந்த எமர்ஜென்சி டைம்ல பயன்படுத்துற ஃபயர் கன் இருக்கு, அதை எடுத்துக்கிட்டு நமக்கு பயன்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோனுக்கு என்ன பண்றாங்கன்னா அந்த இடத்தை விட்டு போயிட்டு டக்குன்னு அந்த ஃபயர் கன்னை பத்த வைக்கிறாங்க. பகல்ல யாரும் அந்த கன்னை பாக்குறதுக்கு வாய்ப்பு இல்ல, பட் அது ஹீரோனுக்கு தெரியல போல இருக்கு. அதெல்லாம் அவங்க பாத்துட்டு இருக்காங்க. இப்ப அப்படியே கட் பண்ண ஹீரோன் அப்பா என்ன பண்றாரு, நேரா அவங்க அம்மா கிட்ட போயிட்டு நம்ம பொண்ணு நம்ம மாப்பிளையும் ஒரு விமான விபத்துல இறந்து போயிட்டாங்க, அவங்க பாடி கிடைக்கிறது கஷ்டம் தான் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இத ஹீரோட அம்மா கிட்டயும் சொல்றப்ப இப்ப என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு குடும்பமே வந்து பாத்தீங்கன்னா சோகத்துல உட்கார்ந்துருக்காங்க. சரி நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, இந்த கேஸ் எடுத்து நடத்துறது என் ஃப்ரெண்டு தான், அவன் அந்த மிலிட்டரியில ஜெனரலா இருக்கான், நம்ம அவனை போய் மீட் பண்ணுவோம், கண்டிப்பா நம்ம பிள்ளைங்களோட பாடியை கண்டுபிடிச்சு கொடுப்பான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே மறுநாளைக்கு என்ன பண்றாங்கன்னா குடும்பத்தோட போயிட்டு அந்த ஜெனரலை மீட் பண்ண போனா 1 கிலோமீட்டருக்கு முன்னாடியே ஒரு செக் போஸ்ட போட்டு அவரோட அனுமதி இருந்தா மட்டும்தான் நீங்க பார்க்க முடியும், இல்லாட்டி பார்க்க முடியாது அப்படின்ட்டு அங்க இருக்கிற அதிகாரிகள்லாம் சொல்றாங்க. அதுக்கு கிரண் அப்பா நான் சொல்றேன்னா, யோ அவன் என் கூட படிச்ச ஃப்ரெண்டியா, நான் வந்திருக்கேன்னு சொல்லி கண்டிப்பா உள்ள கூப்பிடும் அப்படின்றப்ப சாரி சார் கண்டிப்பா எங்களால முடியாது அப்படின்ட்டு அங்க இருக்கிறவங்க சொல்றாங்க. சரி என்ன பண்றது, மாட்டாங்களா, இதுக்கு மேல நம்ம என்ன பண்றது, வாங்க வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோட அம்மா என்ன பண்றாங்க, கார்ல ஏறி உட்கார்றாங்க. உட்கார்ந்ததும் லைட்டா வில்லத்தனமா மயிலே மயிலேனா இறகு போடாது, நம்ம தான் புடுங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா அவங்க காரை எடுத்து அந்த செக் போஸ்ட உடைச்சிட்டு நேரா அந்த ஜெனரல் இருக்கிற அந்த இடத்திலே போய் நிறுத்துறாங்க. பின்னாடியே வந்து பார்த்தா இந்த அதிகாரிகளும் துரத்திட்டு வராங்க. துப்பாக்கி முனையில உங்களை பிடிக்கிறப்ப டக்குன்னு அந்த ஜெனரல் பார்த்துட்டு, ஏ விடுங்க விடுங்க, எனக்கு தெரிஞ்சவங்க தான், நீங்க இந்த இடத்த விட்டு போங்க அப்படின்ற மாதிரி சொல்ல அங்க இருக்கிற எல்லாருமே வந்து பார்த்தா அந்த இடத்தை விட்டு போயிட்டாங்க. இந்த ஜெனரல் ஹெட் என்ன பண்றாருன்னா தன்னோட மேலதிகாரி கிட்ட ஹீரோப்போட ஃபேமிலியை கூட்டிட்டு போக ஹீரோனோட அப்பா என்ன பண்றாரு, இந்த விமான விபத்துல என் பொண்ணும் என் மருமகனும் இறந்து போயிட்டாங்க, அவங்க டெட் பாடியை கண்டுபிடிச்சு கொடுத்தீங்கன்னா இறுதி சடங்காச்சும் நாங்க பண்ணி அவங்க ஆசையை நிறைவேற்றுவோம் அப்படின்ற மாதிரி சொல்றப்ப அதுக்கு அந்த ஹெட் என்ன சொல்றாருன்னா, இல்லப்பா இந்த விமானம் வந்து பாத்தீங்கன்னா பல இடங்களை புடஞ்சு கிடக்குது, இன்னும் நாங்க ரெஸ்கியூ பண்ணிட்டு தான் இருக்கோம், இது வரைக்குமே உங்க குடும்பத்தை சேர்ந்த அந்த 2 பேரோட உடலை கண்டுபிடிக்கல, கண்டுபிடிச்சதும் சொல்லி அனுப்புறோம் அப்படின்ற மாதிரி சொல்ல டக்குன்னு ஹீரோட அம்மா என்ன பண்றாங்கன்னா, அப்போ அவங்க 2 பேரும் உடலும் கிடைக்கலன்னா அவங்க 2 பேரும் இன்னும் சாகலன்னு தானே அர்த்தம், அவங்கள கண்டுபிடிங்க, அவங்களோட பணத்தையாச்சும் இல்லாட்டி கண்டுபிடிங்க, அவங்க உயிரோட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, போய் தேடுங்க ப்ளீஸ் ப்ளீஸ் அப்படின்ற மாதிரி சொல்லி கத்த, சரிமா நாங்க பாத்துக்கிறோம், நீங்க பயப்படாம பத்திரமா வீட்டுக்கு போங்க, ஏதாச்சும் ஒரு நல்ல தகவல் உங்க வீட்டை தேடி வரும் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வைக்கிறாங்க. அப்படி உங்க போன கருத்தது இந்த ஜெனரல் ஹெட் கிட்ட அந்த அதிகாரி பேசிட்டு இருக்காரு. நீ ரவுண்ட்ஸ் போனில, அப்ப யாராச்சும் ஒருத்தங்க உயிரோட இருக்கிற மாதிரி இல்ல ஏதாச்சும் தடத்தை பார்த்தே அப்படின்னு சொன்னா நல்லா யோசிச்சு பார்த்துட்டு அதுக்கு வந்து பார்த்தா அந்த ஹெட் சொல்றாரு, ஆமா மொத வாட்டி போகிறப்ப ஒரு காட்டுக்குள்ள ஒரு பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா ஹெலிகாப்டரை பார்த்துட்டு கையாட்டினா ஏதோ பக்கத்து கிராமத்தை சேர்ந்த பொண்ணுட்டு நாங்க அசால்ட்டா வந்துட்டோம் அப்படின்ற உடனே வந்து பாத்தீங்கன்னா அந்த அதிகாரி டென்ஷன் ஆயிட்டு, ஏண்டா போன கருவே கிடையாதா, அந்த இடத்தை சுத்தி கிட்டத்தட்ட 40 கிலோமீட்டருக்கு எந்த கிராமமும் கிடையாது, ஒரு பொண்ணு உயிரோட வந்திருக்கா, அந்த பொண்ணு நீ பார்த்தும் பார்க்காத மாதிரி வந்திருக்க, நீ என்ன நினைச்சிட்டு இருக்க, என்ன பண்ணுன்னு தெரியாது, உடனே போ, சீக்கிரம் போயிட்டு அந்த பொண்ணை எப்படியாச்சும் காப்பாத்து அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒரு திட்டி என்ன பண்றாங்கன்னா அந்த பக்கம் எல்லாருமே அனுப்பி வைக்கிறாங்க. இப்ப அப்படியே கட் பண்ண ஹீரன் வேற மழையில செமையா நனைஞ்சிருக்காங்க. குளிர் வேற வந்து பாத்தீங்கன்னா அதிகமா அடிச்சிட்டு இருக்கு. அவங்க வச்சிட்டு இருக்க அந்த லைட்டர் வந்து பாத்தீங்கன்னா ஒர்க் ஆகல. அதனால என்ன பண்றாங்க, ஒரு பிளாஸ்டிக் கவர் எடுத்து தான் உடம்புல போட்டு அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த லைட்டரை வச்சுட்டு கொஞ்ச நேரம் தன்னோட மூச்சு காத்த விட்டு அந்த லைட்டரை ஒர்க் பண்ணுமா அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. ஆனா அது வந்து பாத்தீங்கன்னா ஒர்க் ஆகல, எரிய மாட்டேனுது. சரி, இதுக்கு மேல இந்த இடத்துல இருந்தா கண்டிப்பா நம்ம இறந்து போயிடுவோம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா என்ன பண்றாங்க, அந்த இடத்தை விட்டு கிளம்புறாங்க. அப்படி போறப்ப அடிப்பட்ட தன்னோட காலை பாக்குறாங்க. பார்த்தா அது நல்லா பலாப்பழத்தை வெட்டின மாதிரி வெட்டு இருக்கு. போட்டிருந்த கட்டு துணி அவுத்துட்டு திருப்பி ஒரு துணி எடுத்து கட்டிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அந்த காட்டுல போயிட்டு இருக்கிறாங்க. அப்படி போறப்பதான் ஒரு இடத்துல ஹீரோவோட பைய பாக்குறாங்க. அந்த பையை எடுத்து ஓபன் பண்ணி பார்த்தா அதுக்குள்ள ஒரு டைரி. அந்த டைரி ஓபன் பண்ணி பார்த்தா இவங்க இது வரைக்குமே போனாங்களே ட்ரிப், அதுல எல்லாத்தையுமே ஒரு சிறப்பான மூமெண்ட்டை ஹீரோ வந்து படமா பறஞ்சு வச்சிருப்பாரு. அது எல்லாத்தையுமே ஹீரோயின் பாக்குறாங்க. பார்த்துட்டு நீ இவ்வளவு ரசனை உள்ளவனாடா. பக்கத்துல ஒரு சீட்ல வந்து பார்த்தா ஹீரோ இறந்து போய் உட்கார்ந்திருக்கிறாரு. ஆமா, அந்த விமான விபத்துல ஹீரோ இறந்து போயிட்டாரு போல இருக்கு. அது ஹீரோயின் பார்த்துட்டு இவன் உயிரோட தான் இருக்கான்னு சொல்லிட்டு நேரா அது கிட்ட போய் பேசுறாங்க. எப்படி இருக்கு, உனக்கு என்ன ஆச்சு, உனக்கு எவ்வளவு நேரம் தேடிட்டு இருந்தேன் தெரியுமா, நல்லவேளை உனக்கு ஒண்ணுமே ஆகல, பத்திரமா தானே இருக்க அப்படின்ற மாதிரி சொல்லி பேச டக்குன்னு ஹீரோ வந்து பார்த்தா ஹீரோயின் கிட்ட பேசுறாரு. பரவாயில்லையே, என்னை தேடி கண்டுபிடிச்சிட்ட, எனக்கு ஒன்னும் ஆகல, நான் பத்திரமா தான் இருக்கேன்ட்டு. ஆனா இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கனவு தான். அப்ப ஹீரோயின் என்ன பண்றாங்கன்னா அவங்களோட வெட்டிங் ரிங்கை போட்டு விட்டுட்டு, பாத்தியா அந்த புக்கை நான் கண்டுபிடிச்சிட்டேன், உன்னோட டிராயிங் எல்லாம் சூப்பரா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல, கண்டுபிடிச்சிட்டியா, இன்னும் நிறைய சர்ப்ரைஸ் இருக்கு, தேடி பாரு அப்படின்ற மாதிரி ஹீரோவும் சொல்றாரு. அதோட பொண்ணை இந்த ட்ரிப்புக்கு நான் கூட்டு வந்திருக்க கூடாது, என்னால தான் உனக்கு இவ்வளவு அடிபட்டு இருக்குல்ல அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்படிலாம் கிடையாது, நீ இருக்கல எனக்கு அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஹீரோட மடியில வந்து பாத்தீங்கன்னா தலை வச்சு கொஞ்ச நேரம் படுத்திருக்கிறாங்க. அப்ப அந்த இடத்துல இந்த ராணுவத்தை சேர்ந்த அதிகாரிகள் என்ன பண்றாங்க, இந்த பொண்ணு காணாம போயிட்டால எங்கேயாச்சும் உயிரோட தான் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த ஹெலிகாப்டரோட சத்தத்தை கேட்டுட்டு கிரண் என்ன பண்றாங்கன்னா, நம்மளை காப்பாத்துறதுக்கு ஆட்கள் வந்துட்டாங்க, ஏந்திரி கேந்திரி அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எங்க ஏந்திரிக்கிறது, ஹீரோ தான் ஏற்கனவே செத்து போயிட்டாராச்சா. அப்பதான் ஹீரோனுக்கு வந்து பாத்தீங்கன்னா உண்மை புரிய ஆரம்பிக்குது. கதறி அழுதுட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களோட காதல் கணவர் அவர் இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு கதறி அழுதுட்டு இருக்காங்க. வேற வழி கிடையாது, நம்மளாச்சும் இந்த இடத்தை விட்டு தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் என்ன பண்றாங்கன்னா தட்டு தடுமாறி அந்த இடத்தை விட்டு கிளம்புறாங்க. அதுக்காட்டியுமே அந்த ராணுவ அதிகாரிகளும் அந்த பொண்ணு உயிரோட இல்ல அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி கிளம்ப போறப்ப கடைசியா ஹீரோயின் என்ன பண்றாங்கன்னா அவங்க கையில இருக்கிற அந்த பிளவர் கன்னை எடுத்து ஒரு சுட அந்த வெளிச்சத்தை பார்த்துட்டு ஒரு அதிகாரிக்கு என்ன பண்றாங்கன்னா ஹீரோனை காப்பாத்தி ஸ்ட்ரெச்சர் மூலமா அந்த இடத்தை விட்டு அனுப்பி வைக்கிறாரு. அப்படி போகும்போது கிரண் ஜன்னல் வழியா பாக்குறாங்க. ஹீரோ கீழே சந்தோஷமா கையில ஆட்டிட்டு இருக்காரு. எனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்ல, நான் பத்திரமா இருக்கேன், நீ பத்திரமா வீட்டுக்கு போ, உனக்காக நான் எப்பயுமே காத்திருப்பேன், கூடிய சீக்கிரம் நான் வரேன், போயிட்டு வா போயிட்டு வா அப்படின்ற மாதிரி ஹீரோ கத்துற மாதிரியும் ஹீரோயின் வந்து பாத்தீங்கன்னா அதை பார்த்துட்டு அப்படியே கண்ணீர் விடுறாங்க. அப்படியே இந்த படத்தோட கதையை முடிச்சுட்டாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது 1980ல நடந்த ஒரு விமான விபத்தை மையப்படுத்தி தான் இந்த படத்தை எடுத்திருக்காங்க. அதுல தப்பிச்ச ஒரே ஒரு பொண்ணு தான் இந்த இப்ப நீங்க ஸ்கிரீன்ல பாத்துட்டு இருக்க இந்த பொண்ணு. ஒரு படம் எடுக்கிறாங்கன்னா கிட்டத்தட்ட அதுல பல கற்பனைகளை கலந்திருப்பாங்க. ஆனா இந்த படத்துல கிட்டத்தட்ட நம்ம பார்த்த எல்லாமே உண்மைதான் அப்படின்றாங்க. அதாவது இந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா தேட்டரை விட்டு வெளில வந்தது, அவங்களுக்கு எழுப்புனது, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உண்மைதானா? அது மட்டும் இல்லாம அவங்க கணவர் கிட்ட அவங்க பேசிட்டு இருக்காங்களே அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு உண்மையா தோணுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சோ புதுசா பார்த்த யாராச்சும் ஒருத்தவங்க இந்த படத்தை கடைசி வரைக்கும் கேட்டிருப்பீங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி யாராச்சும் கேட்டிருந்தீங்கன்னா மிக மிக பெரிய ஒரு நன்றி. பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. அடுத்து இதே மாதிரி ஒரு சர்வேல் மூவியில உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாடா, பை பை.